ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மனதார நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Srivari Astro உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ர பயிற்சினா என்ன அப்படின்னா இங்கிலீஷில் சாட்டன் ரெட்ரோகிரேட் டிரான்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பயிற்சி ஆகும்போது சில பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி வக்ரம் அப்படின்னா என்னன்னா பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். பின்னோக்கி நான் பலன்களை கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு ஏழரை ஒருத்தவங்களுக்கு எட்டாம் இடத்து சனி நடக்குது அப்படின்னா ஏழாம் இடத்து சனியாக அது உங்களுக்கான பலன், அந்த எட்டாம் இடத்து சனி பலனை கொடுக்காம பின்னோக்கி திசையில் பயணிப்பார். அதுதான் சனி வக்ரம். சனி வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட துன்ப நிலைகளை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருப்பார். அது யாருடைய சனிக்கும் ஒரு தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அவர் மாதிரி கொடுப்பவரும் அல்ல, அவர் மாதிரி கெடுப்பவரும் அல்ல அப்படிங்கிறது தான் விதி. சிவனாக இருந்தால் என்ன, யமனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, சனி தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது. பட்ட சனி அப்படிங்கிறது ஒரே ஒரு தீர்ப்பு, ஒரே ஒரு நீதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அந்த சனி பயிற்சியில் யாருக்கெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருந்துச்சோ அவங்களுக்கு சில பாதகங்களும் பாதிப்புகளும், யாருக்கெல்லாம் நன்மைகள் இருந்துச்சு, யாருக்கெல்லாம் கெடுதல்கள் இருந்தது, யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்தோ அவங்களுக்கு இப்போது சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போது சனி வக்ர பயிற்சி கொடுக்கும். கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டுட்டேங்க, இனிமே வந்து வருகின்ற வக்ர பயிற்சியாவது எனக்கு ஏதாவது நல்லது பண்ணுமா அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் காத்திருக்கக்கூடிய அந்த நிலை எனக்கு புரியுது. அதே மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா கெடுபலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ராசி ரீதியாக உங்கள் நட்சத்திர ரீதியாகவும் உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்தே அந்த பலன்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சனி வக்ரம் தசாபுத்தி ரீதியாகவும் சொல்லும் போது மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக நேரடியாக கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட இந்த சனி வக்ரம் எப்போங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் இருபத்தி ஒம்போதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் தன்னுடைய ஜூன் இருபத்தி ஒம்போதில் சொந்த ராசியான கும்பராசிலே நடக்க போகிறது அந்த சனி வக்ரம். அதுக்கு எதிர் திசையில் தன்னுடைய நவம்பர் பதினஞ்சு வரை கும்பத்தில் வக்ர நிலையிலே பயணிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட சூழ்நிலையில் சில ராசிக்காரங்க சனி பகவான் சிறப்பு அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் எப்படிப்பட்ட பதவி உயர்வா, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது முழு விவரமாக நாற்பது நாட்கள் பயணிக்கக்கூடிய இந்த கும்பராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த பயணமானது இப்போது ரெட்ரோகிராட் வக்ர நிலையில் பின்னோக்கி செல்ல போகிறார். அதனால் வருகின்ற போகிறது சனி வக்ரமாக தான் அது தாக்கம் அனைத்து ராசிக்கும் காணப்படும். அது மாதிரி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது பொற்காலமாக மாறக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. மேலும் நிதி நிலைமை நல்ல உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும்.
விருச்சிக ராசிக்காரங்க வேலையில் இருந்தால் நல்ல சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தாலும் பத்து நாளைக்கு மேலே அது கையில் இல்லை, இருபது நாள் கையில் பணம் இல்லை அப்படிங்கிற நிலை தான் இப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழக்கிறது, நிலத்தை இழக்கிறதுன்ற உங்கள் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சிட்டு. விருச்சிக ராசிக்கார கடந்த அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு வந்திருக்கிற காலங்கள் இருக்கும். வேலை இல்லை, சரியான வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு நிலை பலருக்கு இருந்திருக்கும். இனி இதனால் உங்களுக்கு பணமழை கொட்டக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லலாம். இதனால் பணம் உங்களுக்கு கொட்ட கொட்டுன்னு கொட்டும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் திசாபூத்தி வாரியாகவும் உங்களுக்கு பலன் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி மூணு நட்சத்திரங்களை கொண்டது. ஒன்று விஷாகம், இன்னொன்று அனுஷம், கேட்டை அப்படிங்கிற நட்சத்திரத்தை கொண்டது. இதோடைய விஷாகத்துக்கு குரு நட்சத்திரமாகவும், அனுஷத்துக்கு சனி திசை தான் முதல் திசையாகவும், கேட்டைக்கு புதன் திசை, புதன் நட்சத்திரம்னால புதன் திசை ஆரம்ப திசையாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த குரு இந்த குரு திசை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது இப்போ கண்டிப்பாக உங்களோட ஏஜ் குழந்தையாக இருக்கும்போது வரலாம், இல்லாட்டினா அடுத்தது விசாக நட்சத்திரத்துக்கு குழந்தையாக இருக்கலாம், கேட்டை நட்சத்திரத்துக்கு குரு வந்து கடைசி திசையாகவும் இருக்கலாம். இந்த குரு திசை இருந்தால் பொதுவாகவே இந்த ராசிக்காரருக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய குரு அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தன குடும்ப வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா மேம்படக்கூடிய காலகட்டமாக உங்கள் குடும்பத்துக்கு அமையும். உங்கள் அம்மா அப்பாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். சனி திசையை ப பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா மூணுக்கும் நாலுக்கும் உடைய திசை அப்படிங்கிறதுனால முயற்சிகளில் சில சிறு தோல்விகள், தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி வெற்றி பெறக்கூடியது தாமதமாகவே இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். இந்த விருச்சிக ராசி சனி திசை ஒன்றும் பெரிய யோகத்தை கொடுக்காதனாலும் சொத்து சுகங்களை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அதனால் சனி திசை ஒரு சில பேருக்கு படிப்பில் தடை, மந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துரும். சில காரிய தடைகள், தோல்விகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருந்தக்கூடிய திசை. அடுத்தது புதன் திசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய திசை அப்படிங்கிறதுனால எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் புதன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து மாற்றுப்பாலினத்தினோட கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி இப்போது சென்று கொண்டிருப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதே அளவுக்கு கஷ்ட நஷ்டங்களையும் கொடுக்கல் வாங்கலையும் பிரச்சனைகளையும் கொடுத்துரும். அடுத்தது கேது திசை ஒரு சர்வகிரக திசை அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எதுவுமே புது முயற்சிகளை செய்ய வேண்டாம். தடை தாமதங்கள் இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்ணணும். இல்லை இந்த கேது திசை மிகப்பெரிய அளவில் கொடுமைகளை கொடுக்கக்கூடிய திசைகளாக உங்களுக்கு இருக்குதுன்னா இந்த கண்டிப்பாக சிம்பிளாக இருக்கிறது கொஞ்சம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு வாய்ப்புகளையும் வரலையும் தேடி கொடுக்கக்கூடிய கேது திசையாக இது கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது சுக்கிர திசை. சுக்கிர திசை வந்து உங்களுடைய ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுது. உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். அதனால் சில பேருக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடியதாகவே கண்டிப்பாக இந்த காலகட்டம் அமையும். அதே மாதிரி சில விஷயங்களில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த சனி வக்கரத்தில் சுக்கிர திசையில் நல்லா கொடுக்கும். சூரிய திசை சூரிய திசை உங்களுக்கு பத்துக்குடையவர் திசை. தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அரசாங்க வழியில் உதவிகளும் அரசாங்கத்தின் மூலமாக பயன்களும் நடைபெறக்கூடியதாகவும், சந்திர திசை அப்படிங்கிறது பொதுவாகவே உங்களுக்கு ஒன்பதுக்கு உடையவர் அப்படிங்கிறதுனால பூர்வ புண்ணியங்கள் உங்களுடைய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, இதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசைகளாக இருக்கிறதுனால நிறைய உங்களுடைய பார் பாவ புண்ணியத்துக்கேற்ப பலன்களை கொடுக்கும் இந்த சந்திர திசை. செவ்வாய் திசை சனி வக்கரத்துக்கு ரொம்ப நல்ல பீரியடாக இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ராசியாதிபதியும் அவர் தான், ஆறுக்குடையவரும் அப்படிங்கிறதுனால நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது உருவாகக்கூடியதாகவும், அதே சமயத்தில் லக்னக்க ராசிக்காரங்க வெற்றி பெறக்கூடிய திசையாகவும் இது கண்டிப்பாக உருவாகும். ஆனால் வயதான பிறகு இந்த லக்னாதிபதி திசை பெரிய பிரயோஜனம் இல்லாத திசை. அடுத்தது ராகு திசை. ராகு திசை சர்பகிரக திசைங்கிறதுனால பொதுவாகவே மிகப்பெரிய ஒரு கொடுப்பல கெடுபலன்களை கொடுக்கக்கூடியதாகவும், யோக திசையாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டுமே, ஏன்னா எட்டு ரூல்ஸ் இருக்குது ராகு திசைக்கு. ராகு திசை என்னென்ன ரூல்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி முழுமையாக நான் ஒரு காணொளி போடுறேன், அதை பாருங்கள். ராகு திசையில் வந்து பொதுவாகவே யோகமாக அவயோகமாக உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணும்போது தான் அது முழுக்க இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். அந்த ஜாதகத்தை பார்த்த பிறகுவே யோக திசையாக இருந்தால் பிரம்மாண்டமான வளர்ச்சி, அவயோகமாக இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் அவமானங்கள் இதெல்லாம் கொடுத்துரும். அப்போ ராகு திசையை பற்றி ஸ்பெஷலாக உங்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது முழுக்க விவரமாக சொல்லலாம். இந்த ராகு திசை பொதுவாக சர்பகிரக திசைனால அவமானங்கள், பிரச்சனை, மாற்றுப்பிள்ளைத்தரோட இது பிரச்சனை, மன நிம்மதி இல்லாத போக்கு, உடல்நிலையில் சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். இறை வழிபாடு முக்கியமானது, குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இந்த விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து நலன்களையும் வளன்களையும் பெற்று நீடூழி வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடியதாகவும் வேண்டி வேண்டி என் பெருமான் வாரி பெருமாளை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.